நிறைய காசு பணம் துட்டு தனித்தனி, ஆனா எல்லாத்தையும் நம்ம செலவு பண்றோம் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. சிறப்பா பார்க்கலாம். சசிகலா இதுக்கு எப்படி கவுண்டர் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். சசிகலா அவர்கள் சொல்லுங்க.
விருதணிக்கு எவ்வளவு தைரியம் பாருங்க. உழைக்கும் மகளிர் மாநாட்டுக்கே வந்து நீங்க எல்லாரும் செலவாளிகள்னு சொன்னாங்க, நீங்களும் கைதட்டுங்க. உண்மைதான் போச்சு உங்களுடைய வேணுமா? நான் கேட்கிறேன். இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வந்து உழைச்சு நம்ம வந்து ஒவ்வொரு பைசாவையும் எண்ணி எண்ணி செலவழிச்சு வந்துட்டு இருக்கோம். நம்மளை பார்த்து இந்த மாதிரி சொல்றாங்க, நீங்களும் கை தட்டி ரசிக்கிறீங்க. சரி, அவங்க சொன்ன விஷயங்களுக்கு வருவோம். லைன்னா நிறைய ஆப் சொல்லிக்கிட்டே போறாங்க. இந்த ஆப் என்ன வந்து புடவை வாங்க சொல்லுது, இந்த ஆப் என்ன நகை வாங்க சொல்லுது அப்படின்னு. இவ்வளவு ஆப் வச்சிருக்கு வச்சு பாத்தீங்களே நீங்க அட்வர்டைஸ்மெண்ட்ல க்ரோ ஆப் பாத்தீங்களா? நாங்க உழைக்கும் மகளிர் க்ரோ ஆப் தான் பாக்குறோம். நாங்க மாசா மாசம் அதுல வந்து இன்வெஸ்ட் பண்றோம். அதனால அந்த க்ரோ ஆப் க்ரோ ஆப்ல இன்வெஸ்ட் பண்றவங்க எல்லாம் இப்ப வந்து கோடீஸ்வரர்களா இருக்கும். நீங்க பாத்தீங்களா அந்த ஆப்பை? நீங்க பாக்கலன்னா அதுக்காக எல்லா உழைக்கும் மகளிருமே அந்த மாதிரி செலவாளிகள்னு சொல்லிட முடியுமா? நாங்கெல்லாம் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை ஜாலியா பார்த்து கடந்துதான் போயிட்டு இருக்கோம். நீங்க ஏன் அதெல்லாம் வாங்குறீங்க? அவன் பணம் கொடுத்துருக்கான், அட்வர்டைஸ் பண்றான், அதையே நீங்க ஏன் வாங்குறீங்க? உழைக்கும் மகளிர் யாரும் வாங்குறது கிடையாது. அதெல்லாம் டீனேஜர்ஸ் பார்ப்பாங்க, ரசிப்பாங்க, அவ்வளவுதான். நெக்ஸ்ட் அடுத்தது அப்புறம் வந்து இந்த கால இந்த கால பசங்களை பத்தி பேசுறது இல்ல, நீங்க வந்து பழங்காலத்தை பத்தி பேசிட்டாங்க மஞ்சுளா மேடம் அப்படின்னு சொன்னீங்க. நடுவர் அவர்களே, ஜென்சியும் மில்லினியல்ஸும் எப்படி இருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை முறை என்னங்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். எங்க கீழ் வீட்டுல இருக்காங்க ஜென்சிஸும் மில்லினியல்ஸும். அவங்கள்ட்ட எல்லாம் நான் பேச்சு கொடுத்துருக்கேன். பாதி பேரு நாற்பது பர்சன்டேஜுக்கு மேல ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் ப்ரிஃபர் பண்றாங்க. ஏன்னா போய் ஹைபிரிட் ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருந்தா மட்டும்தான் அப்ளையே பண்றாங்க. ஏன்னா இங்க இருந்து அங்க வரைக்கும் போனோம், கன்வெயன்ஸ் ஆகும், எங்கேயோ ஒரு இடத்துல வந்து உட்கார சொல்லுவான், அதுக்கு நான் பைசா பே பண்ணணும், கடைசியில கையில ஒண்ணும் மிஞ்சாது, இந்த வேலையெல்லாம் வேண்டவே வேண்டாங்கிறாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருந்தால் மட்டுமே அப்ளை செய்கிறார்கள். ஏன்னா இப்ப வந்து டிராபிக்கும் பொல்யூஷனும் அந்த அளவுக்கு இருக்கு, அந்த அளவுக்கு அதெல்லாம் அவங்க யோசிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஜென் இசட் மில்லினியல்ஸ் கிட்ட நான் கேட்டேன், ஏங்க ஏழு எட்டு வருஷம் ஆச்சே நீங்க வேலைக்கு போய் இன்னும் வீடு கீடெல்லாம் ஒன்றும் வாங்கலையா? சும்மா அப்படியே அவங்கள்ட்ட எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி தான் நான் கொஞ்சம் பேசுவேன், அப்பதானே தெரிஞ்சுக்கலாம் இந்த தலைமுறை உழைக்கும் மகளிர் எப்படி இருக்காங்கன்ட்டு. அப்ப அவங்க சொன்னாங்க, மேடம் ஒரு நிமிஷம் இருங்க மேடம் வரேன் அப்படின்னாங்க. இவங்க நம்மள பூமர் கீமர் திட்டிடுவாங்களோன்னு நானும் கொஞ்சம் பயந்தேன், இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டுட்டோமே அப்படின்ட்டு. அவங்க உடனே ஒரு லேப்டாப்பை தூக்கிட்டு வந்தாங்க. நீங்க ஒரு வீடு வாங்கினா மாசம் இவ்வளவு ரூபாய் கட்டுறீங்க, இவ்வளவு ரூபாய் வட்டி கட்டுறீங்க அப்படின்னு உடனே ஒரு பெரிய எக்ஸல் ஷீட் ஜென்ரேட் பண்ணி அந்த வீட்டோட வேல்யூ இவ்வளவு ஆகும் மேடம், அதுக்கு பதிலா நான் இங்க இன்வெஸ்ட் பண்ணினேன், நீங்க இவ்வளவு ரூபாய் கட்டுறீங்க, வீடு வாங்குறதெல்லாம் வேஸ்ட் மேடம், இதுலதான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறாங்க. அதாவது ஒரு அசட் வாங்கும் பொழுது கூட அதுக்கு ஒரு எக்ஸல் ஷீட் ஷீட் ரெடி பண்ணி இந்த அசட் இவ்வளவு ரூபாய்க்கு வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க ஜென்சி மில்லினியல் பசங்க, உழைக்கும் மகளிர். அவங்க வந்து தீவிரமா யோசிச்சு தான் ஒரு எக்ஸல் ஷீட்ல அந்த கால்குலேஷன்லாம் போட்டு இதை வந்து இதுல இன்வெஸ்ட் பண்ணலாம். அது இது வந்து நான் அசட்டுக்கே எப்படின்னா அப்புறம் செலவாளிகளுக்கு எங்க போறது என்ன? அப்புறம் வந்து எல்லாரும் சொல்றாங்க, இவங்க எல்லாரும் சொல்றாங்க மால் போறாங்க வார வாரம்னு. ஆமாங்க, தினம் வீட்லயே அடைஞ்சு கிடக்காங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லிட்டு. அதனால சனி ஞாயிறுனா மாலுக்கு போறாங்க. அப்புறம் ஊபர், கீழே இறங்கினாலே ஊபர்ல போறாங்களாம். ஆமா, ஊபர்ல தான் போறாங்க. ஏன்னா மால்ல வந்து பார்க்கிங் சார்ஜஸ் அவ்வளவு ஜாஸ்தி. ஆறு பேர் சேர்ந்து ஊபர்ல போய் ஒரு ஃபுல் டே மாலுக்கு போறாங்க தெரியும், வாங்குறாங்களா? மால் ஓனர்ஸை கேட்டு பாருங்க, அவங்க சைடு கதை உங்களுக்கு தெரியும். மால்ல போறாங்க, சுத்துறாங்க, நேரத்தை செலவிடுறாங்க, வந்துடுறாங்க. ஏண்டி இன்னைக்கு மாலுக்கு போனியே என்ன வாங்கினா? அம்மா just hang just to hang அவுட்மா அப்படிங்கிறாங்க. இப்படிதான் இருக்கு நிலைமை. மாலுக்கு போறாங்களே தவிர அவங்க வந்து எதுவும் வாங்குறது கிடையாது. அதே மாதிரி மூவிஸே வந்து மூவி தேட்டர் ஒரு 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 மூவி பார்க்க போனா ஆயிரம் ரூபாய் செலவாகுது என்ன மினிமம். ஆனா மூவி தேட்டர் ஓனர்ஸ் எல்லாம் மூவி பார்க்க அவங்கள வர வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? எல்லாரும் வந்து எட்டு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு ஃபேமிலி பேக் போட்டுக்கிறாங்க அமேசான்லயும் நெட்ஃபிளிக்ஸ்லயும். என்ன இங்கேயே உட்காந்து சைனீஸ் படம், ஜப்பானீஸ் படம், கொரியன் மூவி, கொரியன் சீரீஸ் அத்தனையும் பாக்குறாங்க. அது பார்த்தா ஒரு நாளைக்கு பார்த்தா என் பொண்ணு வந்து ஸ்ருதி சீயிங், ஒரு நாளைக்கு பார்த்தாக்கா வந்து கமல் சீயிங் அப்படின்னு வரும். அதுல ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு பேர் மாறி இருக்குன்னா, ஏன்னா நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு ஒரு ஆப் வச்சுட்டு இருக்காங்க. என்ன அதை கூட வந்து அவங்க அவ்வளோ கால்குலேட்டிவா ஆளுக்கு ஒரு அமேசான் ஆப், நெட்ஃபிளிக்ஸ் ஆப்லாம் வச்சுக்கிறது கிடையாது. அவங்க எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலி பேக்கா வச்சுக்கிறாங்க. கடைசியா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். ஆஹ் செலவழிக்கிறதுக்கு கொஞ்சம் நகை வாங்குறாங்க, கொஞ்சம் புடவை வாங்குறாங்க, ஏதோ கண்ணில் பார்த்ததை வாங்குறாங்கன்னு ஒண்ணு சொல்றாங்க. என்ன எப்படி வாழணுங்கிறதுக்கு வந்து ஐம்பது பர்சன்ட் ஒரு ரூல் மாதிரி சொல்றாங்க. ஐம்பது பர்சன்டேஜ் வந்து வீட்டு அத்தியாவசிய செலவுகள் இதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிறதுக்கு நம்ம செலவழிக்கணும். முப்பது பர்சன்டேஜ் வந்து டிஸ்கிரிஷனரி எக்ஸ்பெண்டிச்சர், இருபது பர்சன்டேஜ் வந்து சேவிங்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மக்கள் உழைக்கும் மகளிர் எல்லாருக்குமே வந்து நாளைக்கு வேலை இருக்குமா இருக்காதாங்கிற ஸ்திரமின்மை இருக்கிறது. அதனால அவங்க வந்து ஐம்பது பர்சன்டேஜ் சேமிக்கிறாங்க, இருபது பர்சன்டேஜ் தான் அந்த டிஸ்கிரிஷனரி எக்ஸ்பெண்டிச்சர் பண்றாங்க. இருபது பர்சன்டேஜ் டிஸ்கிரிஷனரி எக்ஸ்பெண்டிச்சர்ங்கிறது தான் வந்து இந்த ரெஸ்டாரண்ட் போறது, மாலுக்கு போறது, நேரம் இல்லைங்கிறதுக்கோசரம் பச்சை மிளகா வீட்டுக்கு வர வைக்கிறது, அதெல்லாம் அதுல வரும். என்ன அதுக்கு நேரம் அவங்களுக்கு அந்த நாற்பது ரூபாய் வந்து நேர நேரத்தை மிச்சப்படுத்துவதற்காக அவர்கள் அதை செய்கிறார்கள். ஏன்னா அவங்க வீட்டுல இருக்காங்களே தவிர ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான், அங்க மீட்டிங்க்கு போறதுங்கிறதுக்கோசரம் அவங்க அதை பண்றாங்க. சோ அப்படிப்பட்ட டிஸ்கிரிஷனரி எக்ஸ்பெண்டிச்சர் வந்து இருபது பர்சன்டேஜ் தான் பண்றாங்க பண்றாங்க அது பண்றதை பார்த்துட்டு உடனே அவங்க செலவாளிகள்னு சொல்லக்கூடாது. ஏதம் பெருஞ்செல்வம் தான் துவான் தக்கார் கொன்று ஈதல் இயல்பிலாதான்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரும் செல்வம் வைத்திருக்கிறவங்க தான் அனுபவிக்கணும், தகுதியானவர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது இதெல்லாம் பண்றோம் நாங்க பெண்கள். அதை பார்த்து விட்டு அவர்கள் செலவாளிகள் என்று வேற யார் வேணாலும் முடிவு செய்யலாம், விஜயலட்சுமி மேடம் முடிவு செய்ய முடியாது. நன்றி, வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி சசிகலா. நீங்க சொல்றதை பார்த்தா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஜென்சிஸ் இதுல இருக்கிற குழந்தைகள் சேர்ந்துலாம் வந்து நம்ம நம்ம கூட நிறைய ஆப் ஆனா அதுலயுமே கன்சர்வேட்டிவ். ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்லயும் வந்து நம்ம வந்து குழந்தைகள் தான் இருக்கும். இதுல வந்து நம்ம பகிர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். யாரும் வந்து விமன் ஒர்க்கிங் உமன் இருக்கிறது இல்லைன்றது அவங்க சொல்ற ஒரு டேட்டா கரெக்டு. செலவு வந்து செலவு எல்லா செய்யற செலவுமே நம்ம மீட்டிங் வரதுக்குன்னு ஒரு ஒரு விஷயத்த போட்டாங்க. ஸோ அந்த பாயிண்டே நம்ம வேல்யூ எடுத்து ஒரு டிசிஷன் போகுது. இப்ப தோழர் வேலம்மாள் அவர்களை பேசுகிறோம். செலவாளிகள் என்ற தலைப்பு.
அனைவருக்கும் இனிய வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷங்களுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு பட்டிமன்ற மேடை எனக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த நம்முடைய கோட்டச்சங்கத்திற்கும் மகளிர் துணைக்குழு அமைப்பாளர்களுக்கும் முதற்கண் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் நன்றிகளையும் உரித்தாக்குகிறேன். முதல்ல எடுத்த உடனே இந்த மகளிர் வந்து இந்த மகளிர் அதிகம் செலவு செய்கின்றனர் அப்படிங்கிற ஒரு தலைப்பு கேட்ட உடனேயே நம்ம தோழர் சொன்ன மாதிரி உடனே உங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியல, எனக்கு அப்படியே இந்த அப்படியே அந்த இதுல இருந்து உச்சசால இதுல வரைக்கும் சகசிரார வரைக்கும் அப்படி ஒரு கோப கனல் கனலுச்சு. எப்படி வந்து இது வந்து என்னோட உழைப்பு, என்னோட வியர்வை, என்னோட திறமை, என்னுடைய ஊதியம், என்னுடைய செலவு இத்தனையும் இருக்கும்போது எப்படி வந்து இந்த சமுதாயம் என்னுடைய உழைப்பையும் என்னுடைய வியர்வையையும் என்னுடைய திறமையையும் அங்கீகரிக்குதோ அப்ப என்னோட செலவு மட்டும் ஏன் இது குற்றம் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு பயங்கரமான ஒரு கோபம் வந்து பயங்கரமா கனன்னுட்டு இருந்தேன். அப்போ கொஞ்ச நேரம் கூல் பண்ணிட்டு சரி யோசிச்சு பார்ப்போம் அப்படின்னு சிந்திச்சு பார்க்கும்போது என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, ஆத்திரக்காரனுக்கும் புத்தி மட்டும்னு புரிஞ்சுது. அப்பயும் ஒரு ஒரு சந்தேகமும் ஒரு சந்தோஷமும் இருந்தது. நல்லவேளை ஆத்திரக்காரனுக்கு தானே, ஆத்திரக்காரின்னு சொல்லலை, அதனால ஒரு சந்தோஷம். சந்தேகம் என்ன வந்ததுன்னா, ஒருவேளை அந்த காலத்துல கண்ணகியை தவிர யாருமே கோவிச்சிருக்க மாட்டாங்களோ, கோவப்பட்டிருக்க மாட்டாங்களோ, ஆத்திரக்காரனுக்குன்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தது. பட் அதை அப்பா ஜோசப் பட் நம்ம திரும்பி இந்த சிந்தனைக்குள்ள வரும்போது பார்த்தோம்னா எனக்கு இந்த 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 தலைப்பு வந்து ரொம்ப நூறு சதவீதம் ரொம்ப பொருத்தமானதா தோணுச்சு. அதுக்கு அதுக்கு வந்து ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி நம்மளுடைய தோழர் வந்து ரொம்ப அழகா நிறைய அந்த ஆப் அது இதுன்னு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துட்டாங்க. இப்ப நான் அதை எந்த கண்ணோட்டத்துல பாக்குறேன் அப்படின்னா, எப்பயுமே இது ஒரு பொருளையும் நம்ம ரிலேட்டடா பார்க்கும்போது நான் ஈஸியா புரியும். இப்போ நம்மளே எடுத்துக்கலாம், உதாரணத்துக்கு நம்மளே எடுத்துக்கிறேன். தொண்ணூத்தி மூணுல நம்ம இந்த நிறுவனத்துக்குள்ள கால் பதிக்கும் போது நம்மளுடைய சராசரி வருமானம் ஆயிரம் ரூபாய். ஆனா இன்னைக்கு நம்ம இத்தனை வருடங்களை கடந்து அதுல முக்கியமாக சமீபத்தில் பெற்ற அந்த வேஜ் ரிவிஷனுக்கு அப்புறம் நம்மளுடைய வருமானம்ங்கிறது பன்மடங்கு உயர்ந்திருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் இந்த தருணத்துல உங்க எல்லா சார்பா நம்முடைய சங்கத்திற்கு மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன் உங்கள் அனைவரின் சார்பாகவும். சோ இப்ப நம்மளுடைய வருமானம் அதிக அளவுக்கு உயர்ந்துருச்சு. அப்போ நான் வந்து இப்போ போன பழைய தொண்ணூத்தி மூணு தொண்ணூறுகள்ல இருந்த வருமானத்தையும் இப்ப இருக்க வருமானத்தையும் நான் ஒப்பீடு செய்யும் போது அதுக்குரிய செலவையும் ஒப்பீடு பண்ணி பார்க்கிறேன். தொண்ணூறுகள்ல நீங்க சொல்லுங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, தொண்ணூறுகள்ல நம்ம வாங்கின சம்பளத்துல யாராவது இன்னைக்கு செலவு பண்ற மாதிரி செலவு பண்ணிருக்கோமா? ஒரு ஒரு பைசாவையும் செலவழிக்கவே தெரியாது நமக்கு, செலவழிக்கவே யோசிக்க தோணாது, அப்படி வச்சிருந்தோம் நம்ம. ஆனா இன்னைக்கு முப்பது வருடங்கள் அதீத உழைப்புக்கு பிறகு இன்னைக்கு ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு என்னோட சர்க்கிள்ல நான் பாக்குற வரைக்கும் அதிகமா கேட்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, அட போப்பா, முப்பது வருஷம் முப்பது வருஷத்துக்கு மேல ஓடி ஓடி உழைச்சாச்சு, குழந்தைங்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் நிறைய உழைச்சிட்டோம், இனிமேலாவது நமக்குன்னு வாழணும் நினைக்கிறோமா இல்லையா? மனசாட்சியை மட்டும் தொட்டு சொல்லுங்க, இனிமேலாவது நமக்காக வாழணும். அதனால எனக்கு விருப்பப்பட்ட உடை வாங்குவேன், உணவு விருப்பப்பட்ட உணவு எந்த கடையா இருந்தாலும் போய் எவ்வளவு விலையா இருந்தாலும் சாப்பிடுவேன், அணிகலன், ஆடைகள், பொருட்கள் என்ன விரும்ப விரும்புகிறேனோ அது ஏற்கனவே ஒண்ணு இருந்தா கூட நான் வாங்குவேன் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு நம்ம வந்துட்டோம். இதை யாருமே மறுக்க முடியாது. நம்ம இந்த மாதிரி இருக்கோம். இதெல்லாம் தப்புன்னு நான் சொல்ல வரவே இல்லை. என்னடா இது, நீங்க வந்துட்டு செலவு பண்றது தப்புன்னு சொல்ல வந்துட்டு சேம் சைட் கோல் அடிக்கிறாங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இத எந்த பாயிண்ட்ல நான் தப்புன்னு சொல்ல வரேன்னா, கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் நம்ம கடினமா உழைத்து நம்மளுடைய கடமைகள் எல்லாம் நிறைவேற்றி இன்னைக்கு ஒரு சஜஷன் பாயிண்ட்ல நமக்கு இந்த தாட் வந்திருக்கு. ஆனா இன்றைய சமுதாயத்தில் முப்பது வயதை கூட தொடாத அதிகமான மகளிர், உழைக்கும் மகளிர் வந்து முதல்ல எடுத்த உடனே முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கின உடனே அவங்களுக்கு எப்படி செலவழிக்கிறதுன்னு தெரியல. அது வந்து அவங்களோட குற்றம் கிடையாது, அதை வந்து அதிகமான முறையில செலவழிக்கிறாங்க. ஏன்னா இந்த உலகம் வந்து நம்ம எல்லாத்துக்கும் அது அவங்க குறை கிடையாது. நம்ம எல்லாரும் குடும்பத்தாகட்டும் சமூகமாகட்டும் என்ன சொல்லுதுன்னா எப்படி வருமானம் ஈட்டுறதுன்னு சொல்லி கொடுக்குது. அதுக்கு தனியார் நிறுவனங்கள் நிறைய கூட இருக்கு, கோடீஸ்வரர் ஆகுறது எப்படி அப்படி இப்படின்னு. ஆனா எந்த நிறுவனமாவது நீ எப்படி செலவு செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்கா? நம்ம வீட்டுல சொல்றோமா குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல. அதனால இவங்க சொன்ன மாதிரி விருப்பப்பட்ட ட்ரெஸ் வாங்குறோம். நீங்க சொல்லுங்க தோழரே, எத்தனை வீட்டுல நம்ம எல்லாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு பீரோ இருக்கும், அஞ்சு பேர் ஆறு பேரு, ஒரு பீரோல ரெண்டு ஷெல்ஃப் காலி இருக்கும். இன்னைக்கு ஒருத்தருக்கு ரெண்டு பீரோ பத்த மாட்டேங்குது, எல்லாம் குமிஞ்சு வழியுது ட்ரெஸ், எங்க போய் வைக்கிறதுன்னு தெரியல. அதிக அளவு நம்ம வந்து செலவழிக்கிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் இன்னொன்னு மறைமுகமான ஒரு ரகசியம் இருக்கு, அதை நம்ம யாருமே உணர்றது கிடையாது. இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் வந்து நம்ம நம்ம ஊர்ல கால் பதிச்சதுக்கு அப்புறம் நிறைய வேலை வாய்ப்பை உருவாக்கி அதுலயும் பெண்கள் நிறைய அளவுல சேர்ந்துட்டாங்க. இப்போ அவங்க ஊதியங்கிற பேர்ல ஒண்ணு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு எப்படி நம்ம கிளைம்ஸ ரீசைக்கிள் பண்றோமோ அதே மாதிரி அவங்க இங்க எக்கச்சக்கமான, அதாவது இன்றைய மகளிருக்கு வந்து எது எது தேவையோ, அதாவது தேவைன்னு உருவாக்கி வைக்கப்பட்ட சிகை அலங்கார நிறுவனங்கள், அழகு நிறுவனங்கள்.
அப்புறம் உடை உடை ஏகப்பட்ட உடை ஆஹ் இது நிறுவனங்கள், இந்த மாதிரி அந்த அணிகலன்கள் ஆபரணங்கள் குமிஞ்சு கிடக்கு உலகம் இந்த இந்த நாடு முழுக்க. ஆனா அது எல்லாம் நல்லபடியா ஓடுது. அத்தனை பன்னாட்டு பன்னாட்டு நிறுவனங்கள் வந்து எக்கச்சக்கமா இருக்கு. அதெல்லாம் யார் வாழ்விச்சுட்டு இருக்கா? நம்ம இளைய தலைமுறைகள், நம்ம உழைக்கும் மகளிர், சந்தோஷங்கள் எல்லாத்தையும் வாழ வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? சரி, நீங்க நீங்க தான் முப்பது வயசுல சம்பாதிக்கல, அவங்க பதினெட்டு வயசுல இருபது வயசுல சம்பாதிக்கிறாங்க. சாப்பிட்டு போட்டுமே, என்ஜாய் பண்ணட்டுமே, உங்களுக்கு என்ன அதுல வந்து கஷ்டம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதை எப்படிங்க விட முடியும்? ஒரு பழம் பழுக்கணும்னா ஒரு செடி உருவாகணும், இலையை துளிர்க்கணும், பூக்கணும், காய்க்கணும், அப்பதான் மரத்திலேயே கனியணும். அப்பதான் அந்த பழத்துக்கு ருசியும் சுவையும் சக்தியும் இருக்கும். அதெல்லாம் நம்ம ஜெனரேஷன். நம்ம வந்து முப்பது வருஷம் நம்ம சர்வீஸ் பண்ணி இப்ப இந்த நிலைக்கு வந்துருக்கோம் இல்லையா? அந்த பழங்கள் நாம தான். ஆனா இன்னைக்கு உள்ள ஜெனரேஷன் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னா, இந்த இயற்கை நியதிகள் அத்தனையும் தாண்டி எடுத்த எடுப்பிலேயே நம்ம வந்து பழத்துக்கு போயிடணும்னு நினைக்கிறாங்க. பிஞ்சு பிஞ்சு பழுத்தா ஏதாவது உதவியா இருக்குமா? அதற்கும் உதவா, எதற்கும் உதவாது, சமுதாயத்திற்கும் உதவாது, இந்த பூமிக்கு பாரமாகத்தான் இருக்கும். அதனால அந்த இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் எப்படி வச்சிருக்காங்க அந்த குழந்தைங்களை அப்படின்னா, ஒரு நாகரிக போதையில அழுத்தி வச்சிருக்காங்க. நீங்க வந்து இந்த மாதிரி பெரிய நிறுவனத்துல போறீங்க, இந்த மாதிரி உடை உடுத்தணும், இந்த மாதிரி ஹேண்ட்பேக், ஒரு ஹேண்ட்பேக் பத்தாயிரம்ங்கிறாங்க. அது அவ்வளவு பெரிய மால்ல விற்கிது, வருஷம் வருஷமா அவன் ஜே ஜே ஓட்டிக்கிட்டு இருக்கான். அதுக்கு காரணம் என்னன்னா, அது வந்து அந்த ஆஹ் இந்த மக்கள் வந்து வாங்குறதுனால, இவங்க சொன்ன மாதிரி வாங்கலாம், நான் ஏதோ ஆசைக்கு ஒண்ணு வாங்கணும் ரெண்டு வாங்கணும்னா அந்த கடைகள்லாம் இன்னைக்கு இழுத்து மூடப்பட்டிருக்கணும். எத்தனை மால்ல அத்தனையும் பாத்தீங்கன்னா பெண்களுக்கான கடைகள் தான் நிறைய இருக்கு. ஆண்களுக்கு பத்து கடை இருந்தா ரொம்ப அதிகம், நூறு கடையில பத்து கடை ஆண்களுக்கான தேவைகள் விற்கக்கூடிய கடைகள் இருந்தா ரொம்ப அதிகம். அப்போ இது வந்து இந்த நம்ம வடிவேலு சொன்ன மாதிரி வடிவேலுக்காவது முட்டுச்சந்துக்குள்ள போய் தெளிய தெளிய வச்சுதான் அடிச்சாங்க. ஆனா நம்ம நம்மளுடைய மகளிரை வந்து எப்படி அவன் வச்சிருக்கான்னா, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் போதை, நாகரிக போதைங்கிற ஒரு கடல்ல அமிழ்த்தி வச்சிருக்காங்க. அதுக்கு அவன் நிறைய வலைதளங்களையும் இந்த தொழில்நுட்ப முன்னேற்றத்தையும் தனக்கு ஆஹ் சாதகமா பயன்படுத்திக்கிறான். சரி, இவ்வளவு தூரம் சொல்லியாச்சு, இவங்க செய்யறதெல்லாம் தப்பு அப்படின்னா இது வந்து நம்ம ஜஸ்டிஃபை பண்றதுக்கு இப்ப சப்போர்ட், நம்ம ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றோம், அதை சப்போர்ட் பண்றதுக்கு யாராவது இருந்தாதான் நம்ம நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்ல முடியும். அந்த மாதிரி யாராவது சப்போர்ட்டுக்கு வருவாங்களான்னு தேடும்போது ஆஸ் யூஸ்வல் எனக்கு என்னோட தாத்தா தான் ஓடி வந்தாரு, நம்ம தாத்தா தான் ஓடி வந்தாரு. அவர் என்னோட காதை ரகசியமா ரெண்டே ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருந்தாரு. உங்களுக்கு அந்த ரகசியம் வேணுமா? வேணும்னா சொல்றேன், இல்லைன்னா முடிச்சுட்டு போயிடுறேன். சொல்லலாமா?
ஆஹ் அவர் வந்து ரெண்டே ரெண்டு ரகசியம் சொன்னாரு. ஒண்ணு வந்து எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இந்த இந்த விஷயங்கள் சொல்றதுக்கு ரெண்டு நிமிஷம் அனுமதி அனுமதி வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாரு. அதனால தயவுசெய்து எனக்கு அனுமதி கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்களா? ரொம்ப நன்றி. அவர் வந்து ரெண்டு பாயிண்ட் சொன்னாரு. முதல்ல என்னதுன்னா, அளவறியான் வாழாதன் வாழ்க்கை, அளவலா வாழாதன் வாழ்க்கை குளவலா குன்றும் மரத்தினுள் நீர் அப்படின்னாரு. தாத்தா ஒன்றும் புரியலையே அப்படின்னு. ஒண்ணும் இல்ல, நீ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரியா இருந்தாலும், நீ பணம் நிறைய வச்சிருந்தாலும், நீ செலவழிக்கிறதுல நீ வந்து கண்ணும் கருத்துமா செலவழிக்கல அப்படின்னு சொன்னா நீ வேறில்லாத மரம் போல வீழ்ந்து விடுவாய். அதனால் அதுக்கப்புறம் நீ வந்து உன்னைய எந்த கோபனாலும் நீ வந்து நிமிர்த்தி வைக்க முடியாது. அதனால நீ செலவு செய்யும் போது மிகுந்த கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. ரெண்டாவது ஒரு பாயிண்ட் சொன்னாரு, அளவின் கண் அளவின் கண் நின்று ஆற்றலின் உம் அளவின் கண் நின்று ஆற்றலின் வளவின் கண் வறுமை தரிக்கும் எனின் அப்படின்னாரு. என்னன்னா, நீ உனக்கு பல்வேறு வழிகள்ல இன்கம் வரலாம், வந்தாலும் நீ செலவழிக்கிறது ஒரே ஒரு பாதை, அந்த ஒரு பாதையில மிகுந்த கவனம் கட்டாயம் தேவை அப்படின்னு சொல்லி எனக்கு அறிவுறுத்தி போனாங்க. அதனால எனக்கு நம்மளோட எடுக்கக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப ஜஸ்டிஃபை ஆயிட்டு அப்படிங்கிற ஒரே சந்தோஷமா போயிடுச்சு. கடைசியில ஒரே ஒரு இது வந்து நம்மளுடைய தோழர் சொன்ன மாதிரி நாங்க வந்து இந்த க்ரோ ஆப்ல போறோம். சொல்லுங்க, மனசாட்சி தோடு சொல்லுங்க, எத்தனை இளம்பெண்கள், எத்தனை ஐடில நீங்க சொல்ற மாதிரி இந்த நிறுவனங்கள் வந்து ஐடி மக்களை மட்டும் குறிவைக்கல, நடுத்தர மக்கள், கீழ்த்தட்டு மக்கள் அத்தனை பேரையும் குறிவச்சு நடத்துது. அதுல வலையில மாட்டிட்டு இருக்கிறாங்க அத்தனை தரப்பு மகளிரும் தான் மாட்டிட்டு இருக்காங்க. அதனால நீங்க சொல்ற மாதிரி சேமிச்சா கூட அதுல நம்ம கேட்டகரி people தான் அதிகம் இருப்பாங்க. நிச்சயமா இருபது சதவீதம் தான் அந்த தலைமுறை இருப்பாங்க. அந்த தலை ஆனா இன்றைய நாட்டுக்கு, இன்றைய நாட்டின் முன்னேற்றத்திற்கும் எதிர்கால முன்னேற்றத்திற்கும் இந்த எண்பது சதவீதம் இளைய தலைமுறையில மாறணும். ஆனா அது இன்றைக்கு இல்லை. இன்றைக்கு செலவு செய்யும் போக்கு மக்களிடையே அதிகம் அதிகரித்துள்ளது. இந்த செலவு செய்யும் போக்கு மிகவும் கண்டிக்கத்தக்கது, ஆஹ் அது வந்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டியது என்று கூறி இந்த காலகட்டத்தில் உழைக்கும் மகளிர் அதிகம் செலவழிக்கிறார்கள் என்றதை என்பதை ஆணித்தரமாகவும் வருத்தத்துடனும் பதிவு செய்து இந்த வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மட்டுமன்றி இவ்வளவு நேரம் செவி கொடுத்து கேட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர் வேலம்மாள் அவர்களே. வேலம்மாள் வந்து நான் அந்த டாபிக் சொன்னது எனக்கு வந்து அஞ்சு நிமிஷம் பத்தாத சொன்னாங்க. சொன்னாங்க அஞ்சு நிமிஷத்துக்கு கடந்து எடுத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. உழைக்கும் பெண்கள் வந்து அதிகம் செலவு செலவு பண்ணுவாங்களா இல்ல சேமிக்கிறவங்களா அந்த தலைப்பு கொடுக்கும்போது செலவு பண்ணதான் வந்து இன்ஸ்பயர்டா அவங்க ஒத்துக்கிறாங்க ஆக்சுவலா. ஏன்னா அது வந்து இன்னைக்கு இருக்கிற காலத்துல பாத்தீங்கன்னா அதிகமான பெண்கள் வந்து வேலைக்கு போறது எதுக்கு போறாங்க அப்படின்னா ஒரு மனப்பான்மை என்னன்னா நிறைய செலவு பண்றதுக்காக அவங்க சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கு வேணுன்ற அந்த பணத்தை வந்து சம்பாதிக்கிறதே வந்து செலவு பண்றதுக்காக அப்படின்ற ஒரு வந்து இந்த பேச்சாளர் வாக்குல இருக்கிற அந்த ஒரு விஷயம் தான் இப்ப வந்து எல்லா மனதிலையும் இருக்கு. செலவு வந்து எப்ப பண்றாங்க எதுக்கு பண்றாங்கன்றத வந்து அது அவங்க முடிவு எடுக்கிற இடம் அவங்க கையில இருந்தா இருக்கிறதுனால செலவு பண்றாங்களா அப்படின்ற முடிவு வந்து அவங்க உடனே எடுக்கிறது கிடையாது. எல்லா இடமுமே நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஆண் ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு கூட போது ஒரு உடனே முடிவுலாம் எடுக்கும்போது ஒரு பெண் வந்து உழைக்கும் பெண்களா இருந்தா கண்டிப்பா வந்து ஒரு செலவு செய்யறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக யோசிப்பாங்க, யோசிச்சு செலவு பண்ணுவாங்க. இப்ப அதுக்காக வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே செலவு பண்ணிட்டு இருக்காங்கன்னு கிடையாது. ஏன்னா நீங்க அந்த காலத்துலயும் சரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற பெண்கள் வந்து நம்ம எப்படி உழைக்கும் பெண்கள் வந்து ஒரு ஒரு பீரோலாம் படம் வச்சிருக்கோமோ அவங்களும் வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கும் அவங்க தேவைகள் வந்து இருக்கு, அவங்க வாங்கிக்கிறாங்க தான். பட் நம்ம ஒரு புடவை வாங்குறதும் ஒரு நகை வாங்குறதும் இல்லாட்டி நமக்கு வேண்டிய வீட்டு பொருட்கள் நிறைய வாங்குறது இதெல்லாமே வந்து அது வந்து குடும்பத்துக்கு தேவையா இருந்தா கூட அது பெண்களுக்குன்ற ஒரு தனி ஒரு டைம்ல அது போயிடுது. அது வந்துதான் இப்ப நமக்கு வந்து பிரச்சனை ஆயிடுது. குடும்ப செலவை கூட பெண்களோட செலவா அதை வந்து பிரிக்கப்படுது. அந்த ஒரு விஷயம் தான் நமக்கு வந்து இந்த குழப்பமே ஆயிடுது. எது ஒரு குடும்பத்துக்கு வாங்கினா, ஒரு வீட்டுக்கு ஒரு கிரைண்டர் வாங்கினா அது வந்து குடும்பத்துக்காக வாங்கின பொருளா பாக்குறது இல்ல. ஒரு வீட்டுக்கு டிவி வாங்கினா கூட அந்த வீட்டுல இருக்கிறவங்க பாக்குறது அப்படின்ற மாதிரி ஒரு எல்லா இதுவுமே வந்து விமனுக்காக அப்படின்ற ஒரு டைட்டில தான் செலவு வந்து நம்ம தலையில வந்து அது சேமிப்புன்ற இது வந்து நகையை வாங்கணும்னா கூட இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நகையை வாங்குறத கூட நமக்கு வந்து விமர்சனம் பண்றாங்க. ஆனா நகை வந்து எவ்வளவு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றத வந்து இன்னைக்கு இருக்கிற விலைவாசிக்கு தெரியும். யாராவது வந்து நகையை வாங்கினதை விமர்சனம் பண்ணாங்களோ இப்ப நகை வாங்க முடியாத அளவுக்கு இருக்கு, அது ஒரு உச்சத்தட்டு இருக்குன்னா அந்த அந்த சேமிப்பு அவங்க ஒரு காலத்துல பிளானா பண்ண நிறைய விமனோட கான்ட்ரிபியூஷன் வந்து இன்னைக்கு அவங்களுக்குலாம் அட்வான்டேஜா இருந்திருக்கும். ஆனா அந்த செலவை வந்து செலவா பார்க்கறது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது செலவா தான் இருக்கும். சோ எதுக்காக இதை சொல்றோம் அப்படின்னா உழைக்கும் பெண்களோட சேமிப்பை வந்து கண்ணுக்கு தெரியறது இல்லை. அவங்களோட அவங்களோட சம்பாத்தியத்துல ஒரு பங்கு வந்து இன்கம்